பெரும்பாலான பிள்ளைகளுக்கு பெரிய குழப்பம் இருக்கு. நாம் தமிழருங்கிறாங்க, சீமான் தமிழ் தேசியங்கிறான், அது என்னன்னு. ஐம்பது விழுக்காட தர முடியாதுன்னு எடுத்துக்கிறது இந்திய தேசியம், தந்தை ஆகணுமா போராடுறோம் தமிழ் தேசிய அரசியல். இவ்வளவுதான் நீங்க இது புரிஞ்சுக்கணும். இது ஏதோ நீ ஐயோ ஏ தமிழ் தேசியம் பேச, ஏ ஜல்லிக்கட்டுக்கு தடையை போட்டது அவன், தடை நீக்கி ஜல்லிக்கட்டை நடத்துன்னு போராடினான் தமிழ் தேசிய அரசியல். இப்ப நீங்க போராடுறீல்ல, அதுக்கு பேர் தெரியாம போராடிக்கிட்டு இருக்கீங்க, அதுதான் தமிழ் தேசிய அரசியல். என் மாநில உரிமையை கொடுங்கிறீங்கல்ல, நாடு தமிழ்நாடு, தேசம் தமிழ் தேசம், மாநில உரிமை தமிழ் தேச உரிமை, தமிழ் தேச அரசியல், அவ்வளவுதான். இது ஏதோ வேற்றுக்கிற வார்த்தை மாதிரி இது பேசுற சீமா பயங்கரவாதி மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் நடக்காதீங்க. என்னன்னு தெரியாம பேசுறது. பெருந்தலைவர் காமராஜர் சென்னை மெரினா கடற்கரையில பேசிட்டு இருந்தாரு. ஏப்பா சோத்துக்கு ஊரா நாட்டுல கையேந்திரதுக்காப்பா போராடி சுதந்திரம் வாங்கணும், நம்மகிட்ட என்ன இருக்கோ சாப்பிட்டு நிம்மதியா படுப்போம்னாரு. அவருக்கு தெரியல இதுதான் தற்சார்பு பொருளாதாரம்னு. வார்த்தை தெரியல, பேசின அரசியல் தற்சார்பு பொருளாதாரம்.